Tharangambadi அருகே நீலவெளி கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சீதாளதேவி மகா மாரியம்மன் கோவில் 39-ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா. பக்தர்கள் குழந்தைகளை தோளில் தூக்கியும் அலகு காவடி எடுத்த பக்தர்கள் தீக்குழியில் நடந்து வந்தும் தீ மிதித்தது அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா நீலவெளி கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சீதாளதேவி மகா மாரியம்மன் கோவில் சித்திரை தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 39-ஆம் ஆண்டாக நடைபெறும் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு 18ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் விழா தொடங்கி தினம்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்தும் பல்வேறு சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி வீதியுலா காட்சியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. குப்பநாயக்கன் குளம் சிவன் கோவிலில் இருந்து சிறப்பு பூஜைகள் செய்து சக்தி கரகம் புறப்பாடு செய்யப்பட்டு காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் மஞ்சள் உடை உடுத்தி பால்குடம் எடுத்தும் அலகு காவடி எடுத்தும் மேல வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக வந்து கோவிலை சுற்றி வலம் வந்தனர். அதனைத் தொடர்ந்து கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் சக்தி கரகம் இறங்கியதை அடுத்து விரதமிருந்த பக்தர்கள் குழந்தைகளை தோளில் தூக்கியும் அலகு காவடி எடுத்த பக்தர்கள் தீக்குழியில் நடந்து வந்தும் தீமிதித்தது அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பெரம்பூர் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.